நீட் தேர்வை பொறுத்தவரையில் சில வருடங்களாக வெளி மாநிலத்தில் உள்ள மாணவர்களுக்கு சவால் விடும் வகையிலே மிக சிறப்பான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் தயவு கூர்ந்து கல்வியை அரசியலாக்க வேண்டாம் மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்ப வேண்டாம் என்று அரசிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஜெய்சந்திரன் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி இந்தியாவிற்கு பொருளாதார வளர்ச்சியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் நல்லரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மத்திய அரசு மூன்றாவது முறை இந்தியாவை வல்லரசாக மாற்றும்

ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு இந்தியாவை பல்வேறு துறைகளிலே சரியான முறையிலே வழிநடத்தக்கூடிய நேர்மையானவர்களை திறமையானவர்களை பிரதமர் தேர்ந்தெடுக்க இருக்கிறார் விக்கிரகாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் முடிவெடுப்பார்கள்

சில வருடங்களாக வெளி உள்ள மாணவர்களுக்கு சவால் விடும் வகையிலே மிகச்சிறப்பான முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் தயவு கல்வியை அரசியலாக்க வேண்டாம் மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்ப வேண்டாம் என்று அரசிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்